ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஃபீடிங் நைட்டி தான் இன்றைக்கி தைக்க போகிறோம். XXL சைஸில். ஷோல்டர் வந்து 8 இன்ச் எடுத்திருக்கு. ஆம்ஹோல் லென்த்து 8. இது வந்து யோக் நைட்டி. யோக்கோடைய ஹைட்டு தையலோட சேர்த்து 12 இன்ச் எடுத்துக்கலாம். ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம் அந்த 12 இன்ச்சு. ஆம்ஹோலோடைய டெப்த்து 8. ஆம்ஹோலில் உங்கள் செஸ்ட் மெஷர்மெண்ட்டு நான் வந்து 13 இன்ச் எடுக்கிறேன், 13 இன்ச்சு. இந்த 13 இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்துட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி வரைஞ்சிக்கலாம். அப்புறம் கைக்குழி வந்து அந்த இடத்துல கார்னரில் இருந்து ஒரு இன்ச்சு 1.5 இன்ச்சு கேப் விட்டு ஷேப் வரைச்சிக்கலாம். இந்த ஷேப்பில் இருந்து கர்வை வந்துட்டு அந்த யோக் பார்ட்டை வந்து வரைச்சி எடுத்துக்கலாம். நெக்கோடைய டெப்த்து பின்கழுத்துக்கு வந்து நான் வந்து 5 இன்ச்சு எடுத்திருக்கேன். கொஞ்சம் பின்கழுத்து இறக்கமாக வேணும்னு கேட்டிருக்காங்க. முன்கழுத்துக்கு 6 இன்ச்சு. இது ரெண்டுமே வந்து ரவுண்டாக வந்து ட்ரை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த யோக் பார்ட், இந்த நைட்டியோட ஹைட் வந்து நான் 55 இன்ச் எடுத்திருக்கேன். இந்த யோக் பார்ட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு.
இந்த இடம் தான் நம்ம வந்துட்டு ஸ்லீவுக்காக கட் பண்ணணும். ஃபஸ்ட்டு நெக் பார்ட்டு மார்க் பண்ணியிருந்தோம்ல, அதில் பின்பக்க கழுத்தோட இறக்கம் வந்து கட் பண்ணி மார்க் எடுத்துக்கலாம். நெக்கோடைய வித்து வந்து நான் 3 இன்ச் தான் எடுத்திருக்கேன். 5 இன்ச் வந்து ஹாஃப் ஷோல்டர். வந்து ஷோல்டரை கட் பண்ணி பேக் பீஸ் வந்து செப்பரேட்டாக மாற்றிட்டு ஃப்ரண்ட் பீஸில் ஃப்ரண்ட் நெக்கோடைய டெப்த்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பேக் பீஸ். இந்த நைட்டியில் இன்விசிபிள் சிப்பு 2 அட்டாச் பண்ணுறோம் ஸ்ட்ரைட்டாக. அப்புறம் வந்துட்டு சென்டர் பார்ட்டில் வந்துட்டு ஒரு 8 இன்ச் அளவுக்கு நார்மல் சிப்பு கூட, மொத்தம் வந்து 3 சிப்பு இதில் வருது. ஆம்ஹோலோடைய டெப்த்து நமக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதில் பேலன்ஸ் வந்து நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கணும். இந்த ஷேப் வந்து இப்படி கர்வாக இருக்கிறனால நம்ம இங்கே வந்து அட்டாச் பண்ணும்போதும் இந்த ஷேப் வந்து இப்படி இருக்கணும். இது இந்த இடத்துல வந்து ப்ளீட் வரும். இதில் இருந்து ஒரு 2 இன்ச் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணி இந்த ஷேப்பை இப்படியே ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஆம்ஹோலுக்காக இந்த டெப்த் வந்து கொஞ்சம் இந்த இடத்துல நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். அதுக்காக இங்கே இருந்து ஒரு 2.5 இன்ச்சு மார்க் பண்ணி இப்படி கர்வாக வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். இதை வந்துட்டு ஜாயின் பண்ணும்போது இந்த ஆம்ஹோலோடைய டெப்த்து இப்படி கரெக்டாக வரும். நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவோடைய ஹைட்டு நான் 8 இன்ச் எடுத்துக்கிறேன். வித்து வந்து 9 இன்ச்சு, ஆம்ஹோலுடைய டெப்த்து 3.5 இன்ச்சு. நைட்டியுடைய கட்டிங் முடிஞ்சது. நெக்ஸ்ட் வந்து செகண்ட் பார்ட்டில் ஸ்டிச்சிங் போடுறேன். Thank you for வாட்சிங் அர்ஃபா குட்டி.